வணக்கம் நண்பர்களே. தலைமைச் செயலகம் சென்னையில் இல்லை. இதுதான் நான் வைத்திருக்கிற இந்த வீடியோவில் வைத்திருக்கிற தலைப்பு. இதற்கு என்ன அர்த்தம்? தலைமைச் செயலகம் என்றால் அது சென்னையில் தானே இருக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் ஃபோர்ட், புனித ஜார்ஜ் கோட்டை, அதில் தானே தலைமைச் செயலகம் செயல்படுகிறது என்று எல்லோரும் ஒரு ஆச்சரியத்தோடு இந்த தலைப்பை பார்க்க நேரிடும். அவர்களுக்கு நான் சற்று விரிவாக இந்த வீடியோ தருகிறேன். முதல்ல வீடியோ இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தலைமைச் செயலகம் என்று நான் குறிப்பிட்டது ஒரு கட்டிடத்தை அல்ல. எழுத்தாளர் சுஜாதா, மறைந்த எழுத்தாளர், மதிப்பிற்குரிய எழுத்தாளர் சுஜாதா ஒரு புத்தகம் எழுதியிருந்தார் வெகு நாட்களுக்கு முன்பாக, 80களில் என்று எனக்கு ஞாபகம். தலைமைச் செயலகம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தினுடைய கண்டென்ட், பொருளடக்கம் என்னவென்றால், தலைமைச் செயலகம் என்பது நம் மூளையை குறிக்கிறது. இதுதான் தலைமைச் செயலகம். இதிலிருந்து தான் உத்தரவுகள் வருகிறது. எப்படி நடைமுறையில் நாம் சட்டத்தின்படி ஆட்சி நடத்துகிற ஒரு நாட்டில் தலைமைச் செயலகம் என்பது, நம் தமிழ்நாட்டை உதாரணமாக எடுத்துக்கொண்டால், தலைமைச் செயலகம் என்பது அதில் செயல்படுகிற விதம், அதிலிருந்து வரும் உத்தரவுகள் தான் இந்த மாநிலத்தின் அத்தனை துறைகளையும் கட்டுப்படுத்தும். தலைமைச் செயலகத்திலிருந்து அதில் இருக்கும் செயல் அதிகாரி, செக்ரட்டரி, மன்னிக்கணும், செக்ரட்டரி, தமிழ்நாடு அரசின் அரசு செயலாளர் என்று சொல்லுவார். அது சிஎம்க்கு அடுத்த பொறுப்புள்ளவர். அவர் சிஎம்க்கு இருக்கிற பொறுப்புகளே கூட அவர் தான் தலையிடுவார். தலைமைச் செயலாளர், அந்த செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, உள்துறை அவர் கீழ் தான் வரும். மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அவர் கட்டுப்பாட்டில் தான் வருவார்கள். நீங்கள் ஒரு ஒப்பீடு செய்து பாருங்கள். ஒரு தலைமைச் செயலக கட்டிடத்திலிருந்து வரும் உத்தரவுகளுக்கு ஒரு வரி, ஒரு வார்த்தை கூட மாறாமல் கட்டுப்படும் மாநில அரசு நிர்வாகம். அதுபோல் நம் தலைமைச் செயலகம் நம் மூளை. நம் மூளையிலிருந்து வரும் செய்திகளை, கட்டளைகளை அச்சு பிசகாமல், சிறிதும் பிழையில்லாமல் செயல்படுத்துவது எது? தலைமைச் செயலகம் இங்கு இருக்கிறது. எதன் வழியாக அந்த செய்தி செல்கிறது? எப்படி அந்த செய்திகள் உறுப்புகளுக்கு போய் சேர்கிறது? அந்த செய்திகளை அனுப்புவதற்கு முன் தலைமைச் செயலகத்தில் நடப்பது என்ன? ஆலோசனை. முக்கியமாக மாநில தலைமைச் செயலகத்தில் என்ன பண்ணுவாங்க? சீஃப் மினிஸ்டர் முன்னிலையில், தலைமையில், தலைமைச் செயலாளருடைய தலைமையில் மற்ற அதிகாரிகள்லாம் கூடி பேசுவாங்க. அதுபோல் நம் மூளைக்குள்ளும் ஒரு அதிகாரி இருக்கிறார். அந்த அதிகாரி தான் நம் விஷயங்களை கட்டுப்படுத்துகிறார், நம்மை செயல்பட தூண்டுகிறார் என்றால் அந்த தலைமைச் செயலகத்தை நாம் எவ்வளவு பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி என்பதால் தான் நம்மில் இருக்கும் இந்த தலைமைச் செயலகம் மிக மிக பாதுகாப்பாக, மண்டை ஓடு, மண்டை ஓடுக்கு மேல் ஹேர், முடிகள் என்று மிக தட்பவெப்ப நிலையை மிக சாமர்த்தியமாக தட்பவெப்ப நிலையை பராமரிக்க இறைவனால் அல்லது இயற்கை சக்தியினால், இயற்கையினால் எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், அமைக்கப்பட்டது நம் தலைமைச் செயலகம். ஆனால் இந்த தலைமைச் செயலகத்தில் எப்படி நம்முடைய மாநில அரசினுடைய தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர், தலைமைச் செயலாளர் இருக்கிறாரோ அதுபோல நமக்குள்ளும் நாம் ஒரு தலைமைச் செயலகத்தை கற்பனையில் உருவாக்கி கொள்வோம். எதற்காக அதை உருவாக்கி கொள்ள வேண்டும், ஏன் அத்தனை அவசியம் என்று கேட்டால், வரவிருக்கும் 2026 சட்டசபை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிறது. இந்த சட்டசபை தேர்தலில் யார் முதல்வராக வந்தால் நம் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும், இதை குறித்து நாம் நமக்கு நாமே ஒரு ஆலோசனை நடத்தி கொண்டால் நமக்கு நல்லது. என்ன காரணம்? ஏன் நமக்கு 1000 வேலைகள் இருக்கிறது, நம் சொந்த வேலைகள் இருக்கிறது, பொருளாதார தேவைகள் இருக்கிறது, நம் வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு நம் தலையை தலைமைச் செயலகமாக நினைத்து கொண்டு அடுத்து யார் ஆட்சிக்கு வருவார்கள், அவர்களிடம் அவர்கள் எப்படி நாம் அதை நினைப்பதற்கு என்ன அவசியம் இருக்கிறது என்று கேட்டால் நிச்சயம் இருக்கிறது. ஒன்றை நன்றாக கவனித்து பாருங்கள். போன மாதம் நீங்கள் வாங்கிய மளிகை லிஸ்ட் வச்சுக்கோங்க, இந்த மாதம் அதே விலை இருக்கிறதா என்று பாருங்கள். ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். நம் அன்றாட வாழ்க்கையில் பாதிக்கக்கூடிய பட்ஜெட், வரி, ஆட்சியாளர்களுடைய முடிவுகள், அவர்கள் எடுக்கும் கொள்கை முடிவுகள் அல்லது அரசு சார்ந்த பொருளாதார முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிறது. சாமானியனாக நான் சொல்கிறேன், மிதமிஞ்சிய வருவாய் வருவதும் அல்லது வரவுக்கு சரியான நிகரான வருவாய் வருவதும் நம்முடைய தேவைக்கும் குறைவான வருமானம் வருவதும் அவரவர் வாழ்க்கை சூழல். ஆனால் அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தின் கட்டளைப்படி நடக்கும் அதிகாரிகள், இவர்களுக்கு இது போன்ற சிரமங்கள் வராது. சிலருக்கு இருக்கலாம், அது குடும்ப தனிப்பட்ட விஷயங்கள். ஆனால் நாம் நமக்கு தேவை, நமக்கு யாரை தலைமைச் செயலகத்தில் அமர்த்த வேண்டும், எந்த அதிகாரி நமக்கு வந்தால் நமக்கு ஒரு ஒரு வளமையான வலிமையான ஒரு அரசாங்கம் நடந்து நம் வாழ்வு வலுப்பெறும், இதெல்லாம் நாம் மிக குறிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயங்கள். ஆக வரவிருக்கும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலில் யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதில் நமக்கு ஒரு தெளிவு வர வேண்டும் என்றால் நம் தலைமைச் செயலகம் உருப்படியாக வேலை செய்ய வேண்டும். அப்படி என்றால் என்ன செய்யணும்? அலசி ஆய்வு செய்து எந்த விருப்பு வெறுப்புக்கும் இடம் கொடுக்காமல், ஏன்னா அப்படித்தான் பதவியேற்கிறாங்க தமிழகத்தில் முதல்வராக பதவியேற்ற எல்லாருமே, நான் எந்த சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கும் இடம் கொடுக்காமல் சட்டத்தின்படி, அரசியல் சாசனத்தின், இந்திய அரசியல் சாசனத்தின்படி ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு சொல்லி தான் உறுதிமொழி எடுக்கிறாங்க. ஆனால் சொந்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு இங்கு ஆட்சி நடக்கிறதா? எந்த ஆட்சியாக இருந்தாலும், நான் இப்போது நடந்து கொண்டிருக்கும் ஆட்சியை மட்டும் சொல்லவில்லை, எந்த ஆட்சியாக இருந்தாலும் தனது சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு அதிகாரிகள் இங்கு வேலை செய்கிறார்களா? குறிப்பாக மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக மக்களோடு தொடர்பில் இருப்பதில்லை. அவர்கள் எவ்வளவு திறமையாக வேலை செய்கிறார்கள் என்பது அத்தனை எளிதாக ஒரு சாமானியனால் புரிந்து கொள்ள முடியாது. நான் சொல்வது காவல்துறை அதிகாரிகளை தவிர, காவல்துறை, வருவாய்த்துறை இவையெல்லாம் நேரடியாக மக்களோடு தொடர்பில் உள்ளவர்கள். இவர்கள் ஒரு விஷயத்தை அல்லது ஒரு கொள்கை முடிவை எடுக்கும் பொழுது, ஒரு அரசாங்கத்தினுடைய முடிவை செயல்படுத்தும் பொழுது, இவர்களுக்கென்று இவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்படுகிற அந்த உறவு அல்லது உரசல்கள் இவை எதனால் வருகிறது? நம் தலைமைச் செயலகத்தில் நாம் ஒழுங்கான ஆட்களை நியமிச்சிருந்தோம்னா அல்லது தேர்ந்தெடுத்தோம்னா நமக்கு இந்த சங்கடம் இருக்குமா? இருக்காது இல்லையா? அப்போ இதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல. தேர்தலுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம்னு இப்போ புரியுதா? ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாக்கும் எவ்வளோ முக்கியம்னு இப்போ புரியுதா? அப்போது நாம் நம்மளுடைய வாக்குகள் ஏதோ ஒரு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார், அவர் தேர்தல் பிரச்சாரத்தால் ஏற்படுத்தப்பட்ட மனத்தாக்கங்கள், அது செய்யும் எண்ணத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இவைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் ஒருவரை முதல்வராக நாம் தேர்ந்தெடுக்க முடியுமா? இப்போது நமக்கு முன் நிறுத்தப்பட்டிருக்கும் வாய்ப்புகள் இவரா அவரா அவரா, அவ்வளோதான். மிக குறைவான வாய்ப்புகளிலேயே நாம் தமிழக அரசியலையும் தமிழக அரசையும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனாலும் எங்கோ பறந்து விரிந்த இந்த ஒரு களத்தில், பொது தளத்தில் யாரோ ஒருவர் நமக்காக உண்மையாகவே உழைக்க காத்திருப்பார். யார் என்று அடையாளம் காண்பதுதான் நமது நோக்கம். நம் சேனலின் நோக்கமும் அதுதான். ஒரு அரசியல் தலைவருடைய பேச்சுக்கள், தேர்தல் வியூக தொகுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் அவர்களுடைய தாக்கங்களை நாம் புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிக்கணும்னா கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை, அந்த தாக்கங்களை புறக்கணியுங்கள், நன்றாக கவனியுங்கள், அவர்கள் வார்த்தைகளை கூர்ந்து கவனியுங்கள். அதில் ஏதேனும் உண்மை இருக்கிறதா, சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்புங்கள். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது அல்லது மேற்பட்ட காலம் இருக்கிறது என்பதெல்லாம் அல்ல, மிக விரைவாக கடந்துவிடும். ஆக தேர்தல் குறித்து இந்த தலைமைச் செயலகம், நமக்குள் இருக்கும் அந்த தலைமைச் செயலகத்தை குறித்து தொடர்ந்து நான் வீடியோக்கள் கொஞ்சம் சற்று விரிவாக வீடியோக்கள் வெளியிட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவும் தேவை. சப்ஸ்கிரைபர்ஸ் வேணும், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் உங்கள் வீடியோக்கள் நீங்கள் பார்க்குறீங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் வேணும், இருந்தால் தான் நான் தொடர்ந்து செயல்பட முடியும். அடுத்தடுத்து நாம் தொடரவிருக்கும் சில முயற்சிகளுக்கு tamilzhakamtimes வியூவர்ஸுடைய அத்தனை ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. தொடர்ந்து சேனல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். தேர்தலில் மாபெரும் தாக்கத்தைனா நான் இவரை ஒழிக்கணும் அவரை ஏற்கணும் அப்படி இல்லை. உண்மையான ஜனநாயக கடமையை உண்மையான ஜனநாயக ரீதியாக சிந்தித்து முடிவெடுப்போம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.